தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.
வணக்கம் பிரக்ஷா.
வணக்கம்.
ஸோ பிரக்ஷா அவர்களை பற்றி நீங்கள் eyetamil நேயர்களுக்கு உங்களை பற்றி என்ன சொல்ல விரும்பு? பிரக்ஷானா யார் பிரக்ஷா?
என் பேர் பிரட்ஷா. நான் இங்கே news அப்டேட் பண்ணுறேன், மற்றது ப்ரெசென்டிங் பண்ணுறேன்.
ஸோ பிரக்ஷா அவர்கள் வந்து மீடியாக்குள்ளே எங்கே இருந்து இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கன்னா எந்த பாயிண்ட்ல?
எனக்கு சின்ன வயசுலேருந்து டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசை.
ம்
பட் ஏ லெவல் படிக்கும்போது தான் எனக்கு மீடியாவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம்
அப்போது ஒரு சார் இருக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்டு மீடியாவுக்குள்ளே எப்படி போகிறது சார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பிறகு <laughs> அப்படி இல்லை அப்படி சொன்னார்.
இந்த ரூட்டில் போயிட்டு அப்படி போயிருங்க அப்படின்னு.
அப்போது ஒரு காலேஜில் இது வந்துச்சு. ஸோ அப்போ அதுக்கு அப்ளை பண்ணி ஓகே ஆகிட்டு அதுக்கு பிறகு படித்து தான் ஃபஸ்ட்டாக இங்கே eyetamilல வந்து சேர்ந்தேன்.
ம் ஓகே, ஃபர்ஸ்ட் ஜாபே eyetamil தான்.
ஆமாம்.
ஸோ eyetamilோட உங்களோட இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுதுல்ல. ஸோ வந்ததோட ஓகே, நம்ம வந்து நிறைய பிளான் இது வச்சிருப்போம், நம்ம நிறைய ஐடியா வச்சிருப்போம், இப்படி இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும்ட்டு. இங்க வந்ததோட என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சு?
நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு ஷோ செய்ததில்லை.
ம்
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட இல்லை. இங்கே வந்து தான் அதை பழகினேன். ஸோ அதெல்லாம் ப news அப்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஷோ செய்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து தான் பழகினேன்.
ம்
ஸோ அதெல்லாம் ஒரு இல்லை சார்.
எத்தனை புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்
மீடியா இல்லாட்டி டீச்சர் ஆயிரணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருந்துச்சு, சரியா?
ஆமாம்.
இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த கேர்ள்ஸ் நம்ம இந்த டீச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க போகணும்னு நினைக்கிற விஷயங்கள். ஸோ டீச்சர் ஆகியிருந்தால் என்ன என்ன சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் போயிருப்பீங்க?
ஹிஸ்ட்ரி. ஆனால் எனக்கு பிடிச்சதே ரொம்ப ஹிஸ்ட்ரி பாடம் ரொம்பவே பிடிக்கும்.
ம்
ஸோ சின்ன வயசுலேருந்து ஹிஸ்ட்ரி, அதாவது ஆறாம் ஆண்டுலேருந்தே ஹிஸ்ட்ரி ரொம்பவே பிடிக்கும்.
ம்
எனக்கு ஏ லெவல் மட்டும் ப பிடிச்சது. ஸோ அதுக்கு பிறகு இந்த இது மாறினதுக்கு பிறகு தான் ஸோ இப்போ கூட செய்வேன்னு இருக்குது.
ம்
பட் ஆனால் ஹிஸ்ட்ரினா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் பிரக்ஷா அவர்கள் எதிர்காலத்தில் வந்து நம்ம ப்ரெசென்டராக இருந்து இன்னொரு நிறைய விஷயங்களை நம்ம வந்து மீடியாவில் பார்க்கலாம் அப்படின்ட்டா என்னென்ன விஷயங்களை நம்ம பிரக்ஷாவை பார்க்கலாம்?
எனக்கு ஆர்ஜே ஆகணும்னு ஆசை.
ம்
பட் அதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். நிறைய ப்ராக்டிஸ் எடுத்து ஆகணும்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்காக எஃபர்ட் போடுவேன்.
இப்போ லைஃப்பில் வந்து எல்லாரும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுனா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ஒவ்வொரு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை நம்ம பண்ணக்கூடாது, இது வந்து நம்ம கண்டினியூவாக நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு பிரக்ஷாக்கு இருக்க அந்த வேத வாக்கு, நான் இதை வந்து இது கண்டிப்பாக நான் இதை லைஃப் லாங் நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயம்.
ஒரு விஷயம் நினைச்சேன்னு சொன்னால் அது எப்படியும் அடையணும்னு ஆசைப்படுவேன். பட் அது இடையே இடையில விட்டுருவேன். ஸோ அது தேவையில்ல, கஷ்டம், நமக்கு நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு ஒரு தோட்டுக்கு வந்துடுவேன்.
ம்
பட் இருந்தாலும் இப்போ கூட அது என்கிட்ட இருக்கு. ஸோ அதை மாற்றிக்கொண்டு நான் ஒன்றை எதிர்நோ ஒன்றை நோக்கி போறேன்னு சொன்னால் அதே நோக்கி போகணுன்ற ஒரு இதில் இருக்கேன் இப்போ.
நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். அந்த ரெண்டு விஷயத்துலையும் பிரக்ஷாட ஐடியா என்ன, இது இதுக்கு நான் வந்து இப்படி தான் ஐடியா வச்சிருக்கேன், இதுக்கு இப்படி தான் ஐடியா வச்சிருக்கேன். அதாவது ஒரு விஷயம் வந்து காதல், இன்னொரு விஷயம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப். ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் எனக்கு இது காதல்னா இப்படி தான், ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் அப்படின்ட்டு என்ன விஷயம் சொல்லுவீங்க?
காதல்னு எடுத்துக்கொண்டா ஸோ அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் யார் கூட எனக்கு க்ளோஸாக இருந்ததில்லை. அப்படி இருந்தால் கூட யாருமே ஒரு இதாக இருந்ததில்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்
பட் இடையில போயிடுவாங்க. ஸோ எனக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி நிறைய அனுபவம் இருக்குது எனக்கு லைஃப்பில். ஸோ அதால் நான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த க்ளோஸ் ஆகிறதுக்கு அவ்வளோ பயப்படுவேன்.
ம் ம்
பட் அதால் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்றது லவ்ன்றது ஓகே.
ம்
ஃப்ரெண்ட்ஸாக கூட அவங்கக்கிட்ட தான் இப்போ எல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட தான் ஷேர் பண்ணுவேன். இந்த பர்சனலாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும். ஸோ லவ்வில் தான் எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ என்ன
ஃப்ரெண்ட்ஷிப் ஆமா. இப் நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லயெல்லாம் அ ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓகே. ஆனா பட் அவ்வளவா க்ளோஸா இல்ல.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. முக்கியமாக வந்து உங்களோட அந்த பயப்படுற அந்த தன்மையை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிற நிறைய விஷயங்கள் வந்து
ஆமா. அத நான் ரொம்பவே மாத்திக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஸோ மாத்திக்கொள்வேன்.
ஆமாம். ஸோ இப்போ எங்களோட ஒர்க் பண்ணுற ஒரு ஆள்கிட்ட பேர் சொல்லுவேன். ஸோ அவங்கள வந்து இவங்க இந்த விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தரப்போகிறது வந்து ரஜீவ் அவர்.
அவர்கிட்ட எல்லாமே ஓகே தான். இப்போ ஏதாச்சும் தெரியாதுன்னா சொல்லி தருவாங்க.
ம்.
பட் மற்றது நம்ம ஏதாச்சும் ஷோ செய்யும்போது இது பிழையா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓகே.
ம்ஹும்.
பட் அ சில டைம்கள் அந்த விஷயங்கள் அந்த ஹர்ட் பண்ற அந்த இத மாத்தி கொண்டாருன்னா ஓகேவா இருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா.
ஓகே. சில விஷயம் வந்து நேராக இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி இருக்கும் இல்லை? ம்.
அதெல்லாம் ஓகே. ஆனா சம்டைம் ஹர்ட் பண்ற மாதிரி எனக்கு பர்சனலா தோணுது.
ம் ம். ஓகே. நான் இதை ரஜீவுக்கு கண்டிப்பாக தனியாக போட்டு காட்டுறேன். tamil நேயர்களுக்கு வந்து பொங்கலுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ இந்த பொங்கல்ல நீங்களும் எங்களோட eyetamil ஃபேமிலியோட சேர்ந்து சந்தோஷமா இந்த தை தித்திக்கும் தைத்திருநாள உங்க குடும்பத்தாருடன் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி எனது தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன்.
தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.